கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட ராஜவீதியில் குதிரை நடனத்துடன் பொங்கல் விழா. கோவை மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட பெரிய கடைவீதி பகுதி எண்பதாவது வார்டு ராஜவீதியில் மாநகர் மாவட்ட பொறியாளர் அணி சார்பில் வட்டக்கழக செயலாளர் சுந்தர்ராஜன் தலைமையில் பொங்கல் விழா நடைபெற்றது. விழாவில் கோவை மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ நலத்திட்ட உதவிகளை வழங்கி பேசுகையில்,
தேர்தல் நடந்தது. அந்த எம்பி தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் மகத்தான வெற்றி பெற்றது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஊரக உள்ளாட்சி தேர்தல், ஊராட்சி மன்றத்திற்கு, ஒன்றிய குழுக்களுக்கு, மாவட்ட ஊராட்சிகளுக்கு நடந்த தேர்தலையும் திமுக அதிகமாக வெற்றி பெற்றது. இன்னும் ஒரு வருஷத்துல பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தல் வரப்போகிறது. அதே மாதிரி மாநகராட்சி தேர்தல் வந்து நாலு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அக்டோபர் மாதம் நடத்த வேண்டிய தேர்தலை இந்த அரசு நடத்தவில்லை. அப்படி நடத்தாம இப்ப நடத்துறோம் அப்ப நடத்துறேன்னு சொல்லி காலம் தள்ளி இப்ப நாலு வருஷம் முடிஞ்சு நாலு வருஷம் நாலா நான்காவது ஆண்டுல இப்ப ஐந்தாவது ஆண்டுல இப்ப காலடி எடுத்து வச்சிருக்கிறோம். அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மே மாதம் தேர்தல் வரப்போகுது. இப்போ ஒரு வருஷம் இருக்கிறப்போ இன்னைக்கு வரைக்குமே மாநகராட்சிக்கு வந்து தேர்தல் அறிவிக்கல. அதுக்கு ஒரே காரணம் என்னன்னா, தேர்தல் வச்சா திமுக வெற்றி பெற்றுவிடும் என்ற ஒரே காரணத்திற்காக அந்த தேர்தலை தள்ளி தள்ளி போட்டு இன்னைக்கு வரைக்கும் அறிவிக்காமல் இருக்கிறார்கள். அந்த தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டும் என்றுதான் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அப்படி உடனடியாக அந்த தேர்தல் நடந்தால் கோவை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய நூறு வட்டங்களிலும் திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய அளவிலே வெற்றி பெறும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.